அகப்பொருள் நேற்று பேசணுமா? நாலு செவுத்துக்குள்ளே ஒரு ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற விஷயம், காதல், காதலன், காதலி, இந்த மாதிரி நிறைய விஷயம் பார்ப்போம். இது ஏதோ ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஐவகை நிலங்கள், நிலங்களை அஞ்சாக பிரிக்கிறான். குறிஞ்சி, மலையும் மலை சார்ந்த இடமும். இப்போது இங்கே பாருங்க, ஐவகை நிலம் ஒரே இடத்துல மலை இருக்கலாம். அப்புறம் வந்துட்டு ரெண்டாவது என்னது, காடும் காடு சார்ந்த காடு இருக்கலாம். அப்புறம் வயலும் வயல் சார்ந்த இடம், அப்புறம் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலைவனம். ஒரே லைனில் இப்படி இருக்கலாம். ஓகேவா? பட் மனிதன் ஃபஸ்ட்டு எங்கே இருப்பான்னா காட்டில் தான் இருப்பான். காட்டில் என்ன பண்ணியிருப்பான்? வேட்டையாடிட்டு உணவு சேகரிச்சுக்கிட்டு, உணவு என்னது, கிழங்கு கிழங்கு இதெல்லாம் நோண்டி எடுத்துகிட்டு அந்த மாதிரி இருப்பான். அப்புறம் யோசிக்கிறான், சிந்திக்கிறான். அப்போ என்ன பண்ணுவான்? ஆடு மாடு மேய்ச்ச ரெண்டாவது இடத்துக்கு வரான். மலையும் மலை சார்ந்த இடம் அது. மலையில் தான் ஃபஸ்ட்டு வாழ்ந்துருப்பான், சமவெளிக்கு வந்திருக்க மாட்டான். அப்புறம் அதை ஒட்டி மலையை ஒட்டின பகுதியில் வந்து என்ன பண்ணுவான்? ஆடு மாடு மேய்க்கிறது. காடும் காடு சார்ந்த இடமும் ஆடு மாடு மேய்க்கிறது. அங்கேருந்து அப்புறம் அட்வான்ஸாக யோசிக்கிறான். ஆடு மாடு மேய்க்க தான் ஆரம்பிச்சிருப்பான், ஹிஸ்ட்ரி பார்த்துருப்போம். அப்புறம் அட்வான்ஸாக யோசிக்கிறான். அப்போ தான் விவசாயம் கண்டுபிடிக்கிறான். அதான் மருத நிலம், வயலும் மலை சார்ந்த. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சது, அதையும் குறிக்கும். புரிஞ்சுதா? ரைட். ஹிஸ்ட்ரியோட கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடம். ஃபஸ்ட்டு என்னதான் இருக்கும் முக்கியமான தொழில்? வேட்டையாடுதல், உணவு சேகரித்தல். அங்கே அதுதான் இருக்கும். காட்டில் மலை தானே, மலையில் மலை பிரதேசத்தில் அங்கே தான் இருப்பான். சமவெளிக்கு வரவே மாட்டான். தண்ணி கிண்ணி தேவைன்னா வந்து குடிச்சிட்டு ஓடிடுவான். அடுத்து முல்லை, காடும் காடு சார்ந்த இடம். ஓரளவுக்கு சமவெளிக்கு வந்துட்டான், பீடபூமிக்கு வந்துட்டான், ஆடு மாடெல்லாம் வளர்க்க ஆரம்பிக்கிறான். ஓகேவா? ரைட். அடுத்து மருதம். அப்புறம் சிந்திச்சு என்னாச்சு, இந்த சமவெளிகளை பண்பட்ட நிலமாக மாற்றி விவசாயம் செய்ய ஆரம்பிக்கிறான். அதான் வயல், வயல்லாம் உருவாக்குறான். அடுத்தது நெய்தல், கடற்கரை ஓரத்தில். ரைட். பாலை, வறண்ட பூமி.
அதான் சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் பாலைவனமே இல்லைங்க, எலும்பு கூட இல்லை, எலும்பை பற்றிலாம் எப்படி சரி ஒட்டகமே இல்லை, ஒட்டகத்தோட எலும்பு பற்றிலாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறாங்க. இந்தியாவில் பாலைவனம் எங்கே இருக்குது? நம்ம தூத்துக்குடி, ராமநாதம்லாம் அதெல்லாம் அரை பாலைவனம், முழு பாலைவனம் கிடையாது. ராஜஸ்தான் பாலைவனம். அதான் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் இருந்தவன் தான் யார்? தமிழன். அதை பற்றி எழுதியிருக்கான் ஏதோ ஒரு சங்ககால இலக்கியத்தில், வறட்சியான காலத்தில் ஒட்டகம் அதோட செத்துப்போன ஒட்டகத்தோட எலும்பு திங்குமாமா, செத்துப்போன ஒட்டகத்தோட எலும்பு திங்குமாமா. அது எந்த இதுன்னு தெரில எனக்கு. அவர் ஒரு ias ஆஃபீஸர், தமிழில் படித்தவர், அவர் பேசி கேட்டிருக்கேன், அவர் சொல்லுவார். அதான் எப்படா இங்கே எங்கடா ஒட்டகம் இருக்குது, நம்ம ஊரில் இங்கே ஒட்டகத்துக்கு இருந்ததுக்கான எவிடன்ஸே இல்லை அப்படிங்கிறப்ப அவர் ராஜஸ்தானுக்கு ஏதோ ஒரு அரசு வேலையாக போயிருந்தப்போ அங்கே போய் விசாரித்தாக்கா திங்குமாமா அது. அப்போ அங்கே நடந்த விஷயம் இங்கே எப்படி தெரிஞ்சிருக்கும்? அப்போ இந்த இந்திய துணைக்கண்டம் முழுவதும் யார் இருந்திருக்கா? திராவிடர்கள் தான், தமிழர்கள். சரியா? ரைட். அடுத்து நெய்தல், அடுத்தது சுரமும் சுரம் சார்ந்தது, பாலையும் பாலை சார்ந்தது. ரைட். ரெண்டு டீச்சரும் பொண்ணும் பேசிக்கிறாங்க போல் இருக்கு, அதை அப்படி இது பண்ணுறாங்க. பெரும்பொழுது, ஓராண்டின் 6 கூறுகள் தான் பெரும்பொழுது. கார்காலம் எந்த மாதம்னு கேட்பாங்க. கார்காலம்னு என்ன அர்த்தம்? மழைக்காலம். கார் மேகம் சூழ்ந்து இருக்கக்கூடிய காலம். ஓகேவா? மழைக்காலம், ஆவணி, புரட்டாசி. இதோட நீங்கள் நம்ம இங்கிலீஷ் மாதத்தை கம்பேர் பண்ணி பாருங்கள். சரியா? அடுத்து குளிர். அதனால தான் சொல்லுவேன் கிளைமேட் வந்துட்டு கிளைமேட்டுன்றேன் சீசன், வெதரில் சீசன். சீசன் வந்து என்ன சொல்லுவாங்க? பருவகாலம். ஆக்சுவலாக பருவகாலம் இது, பருவகாலம் வருஷத்தில் வெப்பம் ஈரப்பதத்தை வச்சு பருவ காலத்தை இப்படி பிரிப்பாங்க. எதோட இது வெப்பம் ஈரப்பதம்? ஜாகிரஃபி முடித்தவங்க வளிமண்டலத்தோட வெப்பம் ஈரப்பதம், அதை வந்து கிளைமேட்டு வெதர்லாம் பார்ப்போம். வளிமண்டலத்தில் எவ்வளவு வெப்பம் இருக்குது, எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு ஒரு வருடத்தில் பருவ காலம் பிரிப்பாங்க. பருவ காலத்துக்கு இங்கிலீஷில் சீசன் ஒரு வருஷத்தில். அது ஏன் வருது, எப்படி வருதுன்னு ஜாகிரஃபியில் பார்ப்போம். இது பிடிச்சி வச்சுக்கோங்க. நம்ம படிக்கிறோம்ல பருவ காலம் மொத்தம் எத்தனை படிக்கிறீங்க? 6ஆ? 4 படிப்பீங்க. சரியா? எது எது? கோடை காலம், குளிர்காலம், கோடை காலம்தான் வெயில் காலம், குளிர்காலம், அப்புறம் இலையுதிர் காலம், வசந்த காலம், ஆட்டம் ஸ்ப்ரிங்கு. கோடை காலம் சம்மருங்க, குளிர்காலம் வின்டரு, அடுத்து ஆட்டம் இலையுதிர் காலம், அப்புறம் ஸ்ப்ரிங்கு வசந்த காலம். மழைக்காலம்னு அவன் தனியாக சொல்ல மாட்டான், அது இங்கிலீஷில் உள்ள வருஷத்தில் இருக்கக்கூடிய பருவ காலம். நம்ம தமிழ்நாட்டில் பருவ காலம் மொத்தம் எத்தனை? 6 ஒரு வருஷத்தில் வரும். பருவ காலம் எதை வச்சு சொல்கிறாங்க? இந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய வெப்பம், ஈரப்பதம், இதுதான் மெயின். அதை வச்சுட்டு ஆவணி புரட்டாசி யாருக்காவது தெரியுமா? ஆவணி புரட்டாசி எந்த இங்கிலீஷ் மாதத்தில் வரும்னு? செப்டம்பரா? இது என்ன மாதம்? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, ஜூலை, ஆகஸ்ட். சரி, அதை செக் பண்ணுங்கள். அது காறு காலம். குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, சரியாக போச்சு. குளிர்காலம் டிசம்பர் ஜனவரியில் வரும் குளிர்காலம். ஐப்பசி கார்த்திகையா? நவம்பர் அக்டோபர்லேயே வருதா? சரி, அடுத்து முன்பனி காலம். முன்பனி மார்கழி தையா? மார்கழி தை தான் ஜனவரி. பின்பனி காலம் மாசி பங்குனி. இளவேனில் சித்திரை வைகாசி. முதுவேனிலாம் பயங்கரமான வெயில் அடிக்கிறதுன்னு அர்த்தம். இது பனி பெய்யக்கூடிய காலத்தை பொறுத்தது, முன்பனி பின்பனிங்கிறது. சரியா? விடிய காலையில் பனி பெய்யும் ஒன்று, இன்னொன்று வந்துட்டு சாயந்தரத்தில் பனி பெய்யறது. அந்த மாதிரி முன்பனினா விடிய காலையில் பெய்கிறதா இருக்கும். ஆமாம், முன்பனினா விடிய காலையில், பின்பனினா சாயந்தரத்தை பனி ஊற்றும். சரியா? அடுத்து இளவேநீர், வெயில் மிதமாக அடிக்க ஆரம்பிக்கும், க்ளவுடெல்லாம் வந்துடும், மிதமாக அடிக்கும். முதல் வேணி பயங்கரமாக வெயில் அடிக்கும், ஆனி ஆடி. இப்படி 6 காலமாக இருக்குது.
ஓகேவா? ரைட். இது இங்கிலீஷ் மாதத்தோட கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க, இன்னும் இதாகும். இதில் வந்து பருவ காலம், அதாவது பருவ காலத்தை தான் என்ன சொல்கிறாங்க, பெரும் பொழுதுன்னு சொல்கிறாங்க. புரிஞ்சு வச்சுக்கோங்க. 6 பருவ காலம் எந்தெந்த மாதம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. சிறு பொழுது, பெரும்பொழுது ஒரு வருஷத்தில் ரெண்டு ரெண்டு மாதம் பிரிக்கிறாங்க. சிறு பொழுது ஒரு நாளையில், ஒரு நாளில் 6 கூறுகள். அதுலேயும் 6 தான். காலை 6 மணி முதல் 10 மணி வரை காலை. நண்பகல் காலை 10லேருந்து, இதான் இப்படி தான் யூஸ் பண்ணணும் கரெக்டாக. நண்பகல் அப்படின்னு 10லேருந்து 2 வரைக்கும். ஏற்பாடு பிற்பகல் 2 to 6 கேட்பான் பார்த்துக்கோங்க, தெரிஞ்சு வச்சுருக்கணும். 2 to 6. மாலை 6 to 10 மாலை. யாமம் 10லேருந்து 2. வைகறை 2 to 6. வைகறை காற்றேனில்லா, வைகரைனா வைகைக்கரை காற்றா? ஓ, வைகைக்கரை காற்று அது, வைகரை இல்லை. வைகரைனா இது 2 to 6 விடிய காலையில் வரைக்கும். 2 to 6னாக்கா 6 to 10 என்னது காலை. நண்பகல் 10 to 2. இப்போ நம்ம என்ன டைமில் இருக்கோம்? நண்பகலில் இருக்கிறோம். சரியா? 1 ஹவருக்கு முன்னாடி எங்கே இருந்தோம்? காலையில் இருந்தோம். அடுத்து ஏற்பாடு. நம்மளோட அடுத்த செஷன், மூணாவது செஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகும்? ஏற்பாடு அப்போ நடக்கும். 2:30க்கு தானே ஆரம்பிப்போம், அவ்வளோதான். அப்புறம் நீங்கள் வீட்டில் போய் டிவி பார்க்குற டைமு மாலை, தூங்க ஆரம்பிக்கிற டைமு யாமத்துலேருந்து வைகறை வரைக்கும் நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க. சரியா? அடுத்து திணையும் பொழுதும். குறிஞ்சி திணைக்கு பொழுது, குறிஞ்சி திணையில் இந்த 2 பொழுது வரும்ன்றாங்க. குறிஞ்சியில் முன்பனி, சரி குளிர்காலம் முன்பனி ஆமாம். சிறு பொழுது யாமம். முல்லைக்கு முக்கியமான காலம்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான பெரும்பொழுது கார்காலம் முல்லைக்கு. சிறு பொழுது மாலை, முக்கியமான எல்லாம் இருக்கும், முக்கியமான மாலை. மருதம் 6 பெரும்பொழுதுகள், ஆறுமே நடக்குமாங்க மருதத்தில். வைகறை சிறு பொழுது வந்து வைகறை. வைகரைன்னா இப்போ
விடிகாலை
2 to 6.
2 to 6, 2 to 6 வரைக்கும்.
அடுத்து நெய்தல், 6 பெரும்பொழுதுகள் வருது அங்கேயும். ஏற்பாடு எப்போ ஏற்பாடு?
2 to 6.
மதியம் 2 to 6 நெய்தல்.
மதியம் 2 to 6.
பாலை, அதுக்கு என்ன காரணம் நான் யோசிச்சு சொல்கிறேன். இளவேனில், முதுவேனில், பின்பனி. ஏன்னா அங்கே மழையெல்லாம் பெய்யாது, கார்காலம்லாம் பெருசாக இருக்காது, திடீர்னு என்றைக்காவது பெய்யும். இந்த மாதிரி ஜாகிரஃபி தான் இது ஆக்சுவலாக, கிளைமேட்டை வச்சு போட்டுருக்காங்க. நண்பகல், நண்பகல்னால் இப்போது 10 to ஏற்பாடு.
2 to 6. மதியம் 3 to 6. அதிகாலை நைட் 2 to 6. 2 to 6. Night 2 to 6. காலையில்
யாமம் நைட்டா? சரி, இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது காரணத்தை நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த டேபிள் தான் முக்கியம். ஒவ்வொன்றுக்கு தெய்வம், அங்கே உள்ள மக்கள், உணவு, ஒவ்வொன்றுக்கும் முக்கியமான உணவு, அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான விலங்கு, பூ, மரம், அந்த அந்த ஏரியாவில் உள்ள முக்கியமானது, முக்கியமான பறவை, ஐந்திணைக்கும் முக்கியமான பறவை, ஊர், ஊருக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, நீர், நீர் கிடைக்கக்கூடிய இடம், நீர்நிலை இருக்குல்ல, அதுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் வைக்கிறானுங்க. பறை, அடிக்க தமிழர்களோட முக்கியமான அந்த இசைக்கருவி அது பறை தான். யாழ், அப்புறம் பண், பாட்டு, என்ன மாதிரி பாட்டு போடுவாங்க, என்ன தொழில் அப்படின்னு பார்த்துடலாமா? குறிஞ்சி ஒவ்வொன்றா பார்த்துட்டு போவோம். குறிஞ்சி, குறிஞ்சின்னா என்னது?
மலை
மலையும் மலை சார்ந்த இடமும். அங்கே முருகன் முக்கியமான ஆளே வந்தான், முருகன் தான். ஆக்சுவலாக அது பழைய பேர் வேறு ஏதோ சொல்கிறானுங்க, உனக்கு மாற்றிட்டானுங்கன்றானுங்க.
செய்யும்.
வேயோனா சேயோன், சேயோனா அதை மாற்றிட்டாங்க. மக்கள் வெற்பன், குறவர், குறத்தியர்.
வெற்பன்னா வேட்டையாடுறேன் வச்சுக்கோங்க. குறவர் குறத்தியர் மலை மலை சார்ந்த இடத்துல தான் இருப்பாங்க. உணவெல்லாம் அகழ்ந்து எடுப்பாங்க, சேகரிக்கிறது அதெல்லாம். அடுத்தது உணவு மலை நெல் திணை. திணை தான் முக்கியமான உணவு. திணை இருக்குல்ல, திணை சாமை இதெல்லாம் சொல்லுவாங்க, சிறுதானியங்கள். அது மலை நெல். விலங்கு புலி கரடி சிங்கம். மலையில் வந்துட்டு புலி கரடி இருக்கும், சிங்கம் இருக்காது. ஏன் சேர்த்திருக்காங்கன்னு தெரில எனக்கு. இப்பயும் பாருங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையில் புலியும் கரடியும் இருக்கும், சிங்கம் இருக்காதுங்க, சிங்கம் இருக்காது. புல்வெளியில் தான் இருக்கும் சிங்கம். அடுத்தது பூ, குறிஞ்சி பூ, காந்தல். குறிஞ்சி காந்தல். குறிஞ்சி தான் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்குமா? அது ஏற்காடு அங்கெல்லாம் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி இருக்கும். வாசனை கீசனை எதுவும் இருக்காது. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கும். கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு இதெல்லாம் பூக்கும். செடி இருக்கும், இப்போ போனீங்கன்னா செடி இருக்கும், பூ இருக்காது. 12 வருஷம் கழித்து அது சாக போகும். செத்து சாக போகுது. சாக போனால் என்ன பண்ணணும்? இப்போ நெல் இருக்கா, நெல் செடி எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை சாகும்? 3 மாதத்தில் செத்து போயிடும். அதனால் 3 மாதம் சாகும்பொழுது என்ன பண்ணும்? அதோட குட்டியை உருவாக்கி செத்துரும். பூ பூத்து குட்டியை உருவாக்கிட்டு செத்துரும். அதே மாதிரி இது 12 வருஷம் வரைக்கும் வளரும். அப்புறம் என்ன ஆகுது? சாக போகும்பொழுது பூ பூத்து இனப்பெருக்க உறுப்பு தான் என்னது? பூ அப்படின்னு பார்த்தோம். அதை பூத்துட்டு விதையை உண்டு பண்ணிட்டு செத்து போயிடும். அதுதான் சயின்ஸு. அது மாதிரி காந்தலா, காந்தல் மலர், செங்காந்தல் தான் சொல்கிறானுங்க. காந்தல்னு காந்தல்னு தான் சொல்கிறான், செங்காந்தல். ஏற்காட்டில் அதே மாதிரி அங்கே தான் இருக்கும், மலை பிரதேசங்களில் இருக்கும். அடுத்து மரம் அகில், வேங்கை. வேங்கை அகில் அங்கே குழு மலை பிரதேசத்தில் இருக்குமா? வேப்ப மரம் இல்லை, அது வேறு மரம் வேங்கைனா. ஓகேவா?
ஏலக்காவா? ஏலக்காய் வந்துட்டு செடியாக தான் வரும். இது ஒரு டைப் மரம். ஆ, அத்தி மரமாக இருக்குமா? இல்லையா, அத்தியும் இல்லை. இந்த ஃபேஸ்புக்கில் அனுப்பு எல்லாம் அங்கே வேணா பாருங்கள். மலை பிரதேசம் தான். பூஞ்சையெல்லாம் இருக்குது பாருங்கள். பாசி பூஞ்சையெல்லாம் படர்ந்துருக்கா மலை பிரதேசம். பறவை கிளி மயில்லாம் இருக்கும் அங்கே. எங்கே பார்த்துட்டு வரோம்? மலை பிரதேசம் பார்த்துட்ருக்கோம். ஊருக்கு பேர் சிறுகுடி. சிறுகுடின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல ஒரு 10-15 குடும்பம் இருப்பாங்க. எங்கே? மலை மலை சார்ந்த இடம் குறிஞ்சியில். குறிஞ்சியில் சிறுகுடி. மலை பிரதேசம் தானே. அங்கே அருவி மேலேருந்து தண்ணி கொட்டும். நீர்வீழ்ச்சின்னு சொல்லக்கூடாது, அருவின்னு தான் சொல்லணும். அருவி நீர் தண்ணி மலை பிரதேசத்தில் அருவியில் கிடைக்கும். அல்லது சொனைன்னு சொல்லுவாங்க. சொனைன்னா ஒரு பாறை இருக்கும். மழை பெஞ்சு ரொம்ப நாள் கழித்து பாறையில் ஒரு பள்ளம் இருக்கும். அந்த மழை பெஞ்ச தண்ணி அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும் எப்பயுமே. சுனை நீர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுனைனா கிடையாது, சுனை நீர்.
ஊத்து மாதிரி ஒழுகிட்டே இருக்கும்.
என்னம்மா தண்ணி இருந்துகிட்டே இருக்கும்.
அதான் ஊத்து மாதிரி
அது ஊற்று சொல்ல முடியாது அதை, சரியா? தீந்துடும் அது. கருங்கல் பாறை இருக்குல்லம்மா, கரும்பாறை இருக்குல்ல, அந்த பாறையில் இருக்கும். இந்த மாதிரி ஊற்றெல்லாம் வராது அதில், சரியா? தெரியுதா? கரும்பாறை அங்கங்கே ஊற்று வரப்போகுது. மென்பாறையில் தான் ஊற்று இருக்கும். அங்கேருந்து பக்கத்துலலாம் வந்து ஊறி வரும். மழை பெஞ்சப்போ அது தேங்கி நிற்கும், அது இருக்கும், நம்ம குடிக்கிற அளவுக்கு இருக்கும். அடுத்த மழை வந்துச்சுன்னா திரும்ப ரொம்பிக்கும். சுத்தமாக தீந்து போகிறதும் இருக்கும். ஓகேவா? பறை வந்து தொண்டகம். ஆமாம், தொண்டகம். பறையில் அது ஒரு டைப் எல்லாமே அதை பார்த்துக்கோங்க. யாழ், குறிஞ்சி யாழ்.
இல்லை தப்பு, இந்த மாதிரி இருக்கும் போல் இருக்கு. யாழ், இது குறிஞ்சி யாழ் எதுன்னு தெரில எனக்கு. யாழ் வீணை மாதிரி இருக்கு இல்லையா? அடுத்தது பண், குறிஞ்சி பண். தொழில் தேன் எடுத்துதல், கிழங்கு அகழ்தல். கிழங்கு தோண்டுதல்னு சொல்லக்கூடாது, அகழ்தல். அப்புறம் வேட்டையாடுதல் இருக்கும். இன்றைக்கி இது போதும், நாளைக்கு பார்ப்போம். இதோட பாடம் முடியுது. இருந்தாலும் இதெல்லாம் பார்ப்போம் கொஞ்சம் பொறுமையாக, நாளைக்கு பார்க்கலாம்.